நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்தரும் தேவகிரி எம்மை உடனமர் பிரசன்னஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி, நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, சிவா திருச்சிற்றம்பலம் ஞானாசிரியார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. இன்று திருமந்திரத்தில் இருந்து மூன்றாவது பாடல் 108 நாட்கள் தொடர் சொற்பொழிவாக சிவ நெய் என்ற தலைப்பில் பேசி வருகிறோம். ஒரு பயிற்சி வகுப்பு. அன்பர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒக்கு நின்றானை உழைப்பிலி, ஒக்கு நின்றானை உழைப்பிலி தேவர்கள் நக்கன் என்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் பக்கம் நின்றா அறியா பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே, போற்றி செய்வேனே. சுவாமி ஒக்கு நின்றானே, சுவாமி எப்பொழுதும் உடனாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட சுவாமி தேவர்களுக்கெல்லாம் நாம் தலைவனாக இருக்கிறாரு. நக்கன் என்றால் சுவாமி ஆடை இல்லாதவர். சுவாமி எல்லா திசைகளையுமே ஆடைகளாக உடுத்திருக்கிறார். பக்கம் நின்றாரே, இந்த திருமாலு மற்றும் பிரம்மாவே அவங்க சாமி கிட்ட பக்கமாக இருந்தாலும் அறிய முடியாத சுவாமி இருக்கிறாரு. அறிய முடியாத இந்த எந்த தேவர்களுமே அவர் உணர முடியாமல் அறிய முடியாமலும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சாமி, தேவர்களே உணர முடியாத சுவாமி. பக்கம் நின்றாரா அறியா பரமனை, சுவாமி பக்கத்தில் இருந்தாலும் அறிய முடியாது. அவங்களே அறிய முடியல, நாம் எப்படி அறிய முடியும்? அப்படி ஒரு சூழ்நிலையில் சாமி சொல்கிறாரு. புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. சாமி, அப்படிப்பட்ட சுவாமியை எனக்கு மனசில் அப்படி ஒரு அணுக்கமாக இருந்து அவரை போற்றி செய்கிறேன். அப்படிப்பட்ட சாமி பெருமைக்குரியவர். அவரை வந்து நாம் அப்படிப்பட்ட சுவாமி எனக்கு வந்து பாத்திரமாக அன்பாக அவரை நான் உணர்ந்து போற்றி செய்கிறேன். நம்ம சுவாமியோட பெருமைகளை தான் நம்ம திருமூலர் சொல்லியிருக்கிறாரு. நாம் வழிபாடு செய்கின்ற சுவாமி தேவர்களே பார்க்க முடியாத ஒரு அமைப்பில் சாமி இருக்கிறாரு. நம்ம சுவாமி எதை கேட்டாலும் தருவார், எதை கேட்டாலும் தருவார். ஆனால் ஒரு சுவாமி நம்மளை நம்புறாரு, நாமளும் சுவாமியை முழுமையாக நம்பணும். அடியார் பெருமக்களை எல்லாத்தையும் திருவேடங்களை மதிக்கணும். பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான திருவேடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார். எந்த இடத்துலையும் திருவேடம் அணிந்தவர்களை மிகவும் பயபக்தியோட வணங்கி வர வேண்டும். திருவேடம் உங்களால் வணங்க மனம் இடம் தரவில்லை என்றால் சிவா திருச்சிற்றம்பலம் ஐயா அப்படின்ட்டு நகர்ந்து செல்லிவிடுங்கள். அந்த திருவேடத்திற்கு மதிப்பு தருங்கள். உலகாய மக்களிடத்தில் பழகி வருவது போல் திருவேடம் அணிந்தவர்களிடத்தில் அதிகமாக பழக்க வழக்கங்களை வைத்துக்கொண்டு சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அவர்களுக்கு வணக்கத்தை மட்டும் செலுத்தி கொண்டு அவர்கள் மரியாதைக்குரியவர்கள். அவர்களிடத்தில் வரவு செலவு வைத்து கொண்டு அவர்கள் புண்படும்படி நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. திருவேடத்தில் அணிந்திருப்பவர்களிடத்தில் வரவு செலவு செய்யக்கூடாது. நாம் இறைவனிடத்தில் தான் நம்மளுடைய வரவு செலவு கணக்கு இருக்கணும். திருவேடத்தில் அணிந்திருப்பவர்களிடத்தில் வரவு செலவு கணக்கு வைத்தால் அவங்களுக்கு ஒரு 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 10,000 ரூபா நீங்கள் பணம் தந்திருக்கிறீங்க, அவங்க தர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அப்பொழுது நீங்கள் கோபமாக திட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்பொழுது திருவேடங்கள் அங்கு அவமரியாதை செய்யப்படுகிறது. திருவேடங்களை அவமரியாதை செய்வதனால் மிகப்பெரிய குற்றமாகும். நீங்கள் பணத்தை அதுக்கு அசாம பணத்தை வாங்காமல் விட்டிருந்தா கூட அது ஒரு புண்ணிய கணக்கில் சேர்ந்திருக்கும். நீங்கள் பணத்தை விட பல மடங்கு நீங்கள் பாவத்தை நீங்கள் ஏந்தி விட வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த இடத்துல சுவாமி உங்களை வெறுக்கிறார். திருவேடத்தில் இருப்பவர்களுக்கு பணம் தருவதற்கு முன்பாக யோசனை செய்து அவர்களுக்கு எப்பொழுதும் ஒரு உதவியாக தான் செய்து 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 வர வேண்டும். நாம் அவங்க கொடுக்கும்போது நீங்கள் வாங்கிக்காங்க. தயவு செய்து யார் திருவேடத்தில் அணிந்தவர்களுக்கு ஒரு கடனாக கொடுத்தாலும் கொடுக்கும்போது இருக்கும்போது கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி கொடுங்க. அவங்க கொடுக்கும்போது நீங்கள் வாங்கிக்காங்க. கொடுக்கல, இந்த தேதிக்குள்ளே கொடுக்கல அப்படின்னு கட்டாயப்படுத்தி நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. அப்படி அந்த கேட்கும் பொழுது நீங்கள் சில வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடும். அந்த வார்த்தைகள் திருவேடத்திற்கு மதிப்பு இழக்கும். மதிப்பு இழக்கும் பொழுது அப்போ உங்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்தும் நீங்கள் ஒரு குற்றவாளியாக சுவாமியிடத்தில் இருப்பீங்க. அதனால் சாமி திருவேடத்திற்கு நீங்கள் உணவு வாங்கி தரலாம், அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரலாம், அவர்களுக்கு நூற்கள் வாங்கி தரலாம், உத்ராஜம் வாங்கி தரலாம். திருவேடத்துக்கு நாம் அதற்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும். திருவேடத்தில் இருந்து கொண்டு தான் உங்களை சோதிப்பார் சுவாமி. உங்களுக்கு திருவேடத்தை மதிக்கக்கூடிய தகுதி இருக்கிறதா அப்படின்னு சுவாமி உங்களுக்குள்ள உங்கள் எண்ணங்களை என்றைக்குமே கண்டுபிடிக்க முடியாது. நீ ஒரு சில பேர் நீங்கள் 20 வருஷமாக நான் பழகிட்டு இருக்கிறேன், ஒரு சில பேர்த்து எண்ணங்களை என்னால் கண்டுபிடிக்க முடியல. அவங்க குணங்கள் வேறாக இருக்கிறது. அதனால் நான் எந்த சூழ்நிலையிலும் எண்ணங்களை நாம் வந்து கண்டுபிடிக்க முடியாது. என்ன நாம் கூட பழகிட்டு இருக்கிறோம், அவங்களுடைய எண்ணங்களை நாம் உணர முடியாது. அது மாதிரி சுவாமியும் நம்மளோட எண்ணங்களை சோதித்து பார்ப்பார். நம்மளோட எண்ணங்கள், செயல்கள், ஒழுக்கம், இந்த சைவ நெறிக்கு இந்த ஆன்மா பக்குவப்பட்டிருக்கிறதா என்று நாம் வந்து சுவாமி உணருவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இந்த ஆன்மா பக்குவ நிலையில் இருக்கிறது என்று தேர்வு செய்யப்பட்ட பிறகுதான் ஞான நிலைகளில் உபதேசம் செய்வார். அது வரைக்கும் நம்மளுடைய சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் திருவேடத்திற்கு தான் மிக மிக முக்கிய கவனம் செலுத்துகிறார் சுவாமி. அந்த திருவேடத்திற்கு மட்டும் திருவேடத்தில் நீங்கள் வந்து மதிப்பு கொடுத்து விட்டு திருவேடத்தில் தான் நம்ம வந்து எல்லாமே மாட்டிக்குவோம்.
சுவாமி வந்து திருவேடத்தில் வந்து அந்த அவர் வைக்கிற அந்த பரீட்சை நாம் கண்டிப்பாக தோற்று போயிடுவோம். திருவேடத்தில் வைக்கிற பரீட்சை தான் முதல் பரீட்சையே வைப்பார் சுவாமி. பழகிட்டு இருக்கிற அடியார் இடத்துல எப்படி பழகுறாங்க, அந்த திருவேடத்திற்கு என்ன மதிப்பு தராங்கன்னு தான் சுவாமி முதல்ல சோதனை வைப்பார். அதிலெல்லாம் நம்ம மாட்டிக்கிட்டோம், நிறையா மாட்டியாச்சு. அதனால் திருவேடத்தில் நீங்கள் அந்த தேர்வில் நீங்கள் பாஸ் ஆகணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிலையிலும் அவர் சின்ன சின்ன தேர்வு, அதுக்கப்புறம் இந்த தேர்வில் பாஸ் ஆனீங்களா மீதி தேர்வுல எல்லாம் நீங்கள் நிச்சயம் பாஸ் ஆயிடுவீங்க. அவர் அன்பாகத்தான் இருக்கிறார். ஆனால் அன்பால் இறைவன் அடையலான்னு ஈஸியாக சொல்லிடுறாங்க. அது செயல்முறைகளை கொண்டு வரணும். அந்த வழிபாட்டு முறைகளை, அன்பு வழிபாட்டு முறையில் இருந்தால் தான் அன்பால் இறைவன் அடைய முடியும். இறைவன் அடைவது சாதாரண வேலையில், தேவர்களாலேயே முடியல. நம்ம சாதாரண உலக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு நான் இறைவன் அடைஞ்சிடறேன் அப்படின்னுலாம் ஏதோ பசிக்கு சோறு சாப்பிட்டுக்கலாம், இந்த உலகத்தில் சுகபோகங்களை அனுபவிச்சுக்கலாம், நமக்குன்னு 4 பேர் கையெடுத்து கும்பிட்றாங்க, அது நம்மளை தான் கும்பிட்றான்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். இந்த திருநீரும் உத்ராஜகத்தையும் வணங்குறாங்க, சிவபெருமான் நினச்சி உலக மக்கள் எல்லாம் நினச்சி அவங்க வழிபாடு பண்ணி அவங்க வழிபாடு செய்கிறாங்க. அதை நாம் அணிஞ்சிருக்கிறோம். நாம் வந்து அவருடைய வேடத்தை, அவருடைய சுவாமியோடைய சட்டையை நாம் போட்டுக்கிட்டு, சுவாமி சிவகுமார் ஐயா சொற்பொழியில் சொல்லுவார், ஒரு எஸ்பி ஆஃபீஸில் இருக்கிற ஒரு காரை எடுத்துக்கிட்டு இவர் கொஞ்சம் தூரம் ஒரு வகுப்புக்காக போயிருந்திருக்கு, அவர் நண்பராமா போயிருக்கிறாரு. அப்போ அந்த காரை பார்த்து எல்லாருமே சல்யூட் அடித்தாங்களாம். ஸோ ஆனால் உள்ளே இருக்கிறது சிவகுமார் ஐயா, அவருடைய காரை தான் அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. அப்போ அந்த காரு வெளித்தோற்றத்தில் அவர் காரை பார்த்து எல்லாம் சல்யூட் அடிச்சிருக்கிறாங்க. உள்ளே இருக்கிறது அவர் இல்லை, நம்ம சிவகுமார் ஐயா தான் இருக்கிறார் எஸ்பி. அப்போ காருக்கு அவ்வளோ ஒரு மதியம். அந்த கார் போகும்போது அந்த ரயில்வே அந்த பைபாஸில் போகும்போது எல்லாரும் வணக்கம் கொடுக்கும். அப்போனா காருக்கு தான் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. உள்ள இருக்கிற ஐயா நம்ம ஐயா சிவகுமார் ஐயா இருந்திருக்கிறாரு, அவர் நண்பருங்கிறதுனால. அது மாதிரி நம்ம இந்த திருநீரும் உத்திராட்சத்துக்கு தான் உலக மக்கள் வணக்கம் செலுத்திட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி உள்ளே இருக்கிற சிவபெருமானையும் நாம் ஒழுக்க நெறியில் இருந்தால் இரண்டுக்கும் நமக்கு பலன் கிடைக்கிற அளவுக்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு பெரிய புனித சின்னங்களை நாம் அணிந்திருக்கிறோம். அதற்கு தக்கால் போல் உங்களுடைய அடிப்படையை அடுத்தவங்களோட கேலரியில் நம்ம உள்ளே போகக்கூடாது. அடுத்தவங்களுடைய அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் ஆயிரம் இருக்கும். அதில் நாம் எதுவுமே அவங்க குடும்ப சூழ்நிலைகளை நம்ம குடும்ப சோதனைகள் ஆயிரம் சூழ்நிலையில் கஷ்டப்பட்டுக்கு அவங்கள வந்து கோயிலுக்கு வருவாங்க. அவங்க குடும்ப விஷயங்களை நம்ம கலந்துருக்கக்கூடாது. அவங்க நம்மள இடத்துல ஒழுக்கமாக பழகிறாங்களா, நமக்கு வணக்கம் செலுத்துகிறாங்களா, சுவாமி அவங்க திருவடி வணங்குறாங்களா, அதோட முடிச்சுக்கணும். மேற்படி அவங்களுக்கு மரியாதை செலுத்திட்டு வரணும். எந்த சூழ்நிலையிலும் அவங்களுடைய திருவேடத்தை குற்றமாக நினைக்கக்கூடாது. அது இறைவன் அவங்களுக்கு வினைப்பயனாக அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்தாதான் அவங்க வந்து சாமி இப்போ பக்குவம் வரும்னு சாமி அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருப்பாரு. அது சாமி கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் அசாமல் அவரை வழிபாடு செய்துக்கிட்டு, ஐயா சாமி திருவருள் கிடைக்குங்கய்யா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நீங்கள் வாங்க. அன்பர்கள் ஆறுதல் தான் சொல்லணும். மேற்படி எந்த உதவியும் நாம் நாவுக்கரசர் பெருமான ராவணன் கைலாய மலையை தூக்கிட்டார். அப்போ வர வழியில் நாவுக்கரசர் பெருமான் பார்த்துருக்கிறாரு. அப்போ கைலாய மலையில் வரும்போது சுவாமிக்கு வீணை ரொம்ப பிடிக்கும். அவர் சாமி வந்து பெருவரலை வச்சு ஊனியிருக்கிறார். அப்போ சுவாமி திருநாவுக்கரசர் ஐடியா கொடுத்துருக்கிறார். சுவாமி வீணை நல்லா பிடிக்கும், வீணை வாசிச்சின்னா சுவாமி அதை மகிழ்ந்து இசையில் மகிழ்ந்து உன்னை விட்டுருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ராவணன் நரம்புகள்லாம் எடுத்து வீணை வாசிக்கிறார். சுவாமி இசையால் மயங்கிட்டார். இசையில் மயங்கி அந்த பெருவரில் சாமி தூக்கும்போது ராவணன் தப்பித்து விடுகிறான். அந்த இப்போ அப்போ சாமி ராவணன் விட்டுட்டாரு. அப்புறம் யார் அதுக்கு ஐடியா கொடுத்தாங்கன்னு அப்படின்னு பார்த்தா நாவுக்கரசர் பெருமான். சுவாமி தூக்கி இங்கே நம்ம உலகத்தில் போட்டு 40 வருஷமாக அவர் அங்கே சமண சமயத்தில் இருந்து அப்புறம் நம்ம சாமி வந்து நம்மகிட்ட சேர்ந்துட்டார். அது மாதிரி நம்ம ஓவராக ஐடியா கொடுக்கக்கூடாது, மாட்டிக்குவோம். சுவாமி எல்லாம் பார்த்துக்குவார். சிவ செய்திகளை வந்து நீங்கள் கேட்டுட்டு வாங்க. சிவபெருமான் சிவ சிந்தனைகள் ஒவ்வொரு பதிகத்தில் உள்ள பொருள்களை கேளுங்க. நானாசிரியர்கள் வகுப்பு நடத்திட்டு இருக்காங்க. அந்த வகுப்பில் என்ன நடந்துச்சு, அந்த வகுப்பில் சுவாமியை பற்றி பெருமை பற்றி என்ன பேசுனாங்க, சாமியை அடைவதற்கு என்னென்ன சொன்னாங்க, அது பற்றி நான் சிவ செய்திகளை மட்டும் அறிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் புறச்செய்திகளை நம்ம கேட்கக்கூடாது. யாரையும் தரக்குறைய பேசக்கூடாது. மிகப்பெரிய ஜாக்கிரதையான இடம் இந்த இடம். ரொம்ப கஷ்டம். நாம் ஏதோ ஈஸியாக வந்துட்டோம், அன்பு வழிபாடுன்னு சொல்லி நம்மளை ஏமாற்றிடுவாங்க. கடைசியாக நம்மளும் நமக்கு ஒரு மாலை வரும். நம்ம கண்டிப்பாலும் மாலை தான் வரும். செத்து போயிட்டால் ஒன்றும் இல்லை. சாவறதுக்காக நம்ம இந்த செவ்வேடத்தை அணிஞ்சிருக்கிறோம், கடைசியாக செத்து போயிடுவோம் சாவுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது போதுமானது. ஏதோ இறைவன்கிட்ட போய் ஏதோ கொஞ்சம் சேரணும், இறைவன் திருவுருளத்தில் சேரணும், இப்பிரிவிலே நாம் செஞ்ச வினைகளை கொஞ்சம் குறைக்கணும் ஆனால் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் நாம் கொஞ்சம் இறைவன் திருவருளால் பயிற்சி எடுத்துக்கிட்டு, எதுவுமே பயிற்சி தான் செய்யணும். பயிற்சி செய்யும் பொழுது தான் வரும், பயிற்சி செய்யாமல் வராது. கொஞ்சம் திருக்கோயிலுக்கு வந்து, அது திருக்கோயில் என்பது பயிற்சி. தினசரி திருக்கோயிலுக்கு வழிபாடு வருவது அது ஒரு பயிற்சி. அப்போ உடல் ஒழுக்கம், நம்மளுடைய உடலும் ஒழுக்கம் ஆகும், மனம் ஒழுக்க நெறியில் இருக்கும். அன்பர்களிடத்தில் பேசும்போதும் ஒரு பயிற்சி தான். அன்பர்களிடத்தில் யார் இடத்துல பேசும்போதும் வணங்குவது ஒரு பயிற்சி தான். அடியார் திருவடிகளை அடியார்களை பார்த்தா வணங்குவது ஒரு பயிற்சி.
அந்த பயிற்சி நெறிகளெல்லாம் கடைப்பிடிச்சிக்கிட்டு ஒழுக்கமாக வந்தபோது தான் நம்ம இறைவன் திருவுள்ளத்துக்கு நாம் இடம் பெற போகிறோம். நீங்கள் நிச்சயமாக இறைவன் இடத்துல கண்டிப்பாக அடைஞ்சார். சிவபெருமான் திருவடி அவர் தான் ரெடியாக இருக்கிறாரு. நாம் கொஞ்சம் ஒழுக்கத்தை நம்ம கடைப்பிடிச்சி பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்தோம்னா சீக்கிரமாக நம்மளுடைய வினைகள் நீங்கி இறைவனுடைய கருணை கருணை முத்தி அடையிறோமோ இல்லையோ, அவருடைய கருணை கிடைச்சாவே நம்மளுடைய வினைகள் கழிஞ்சிரும். ஒரே ஒரு நொடி பொழுதுல அவர் வினையை கழிக்கிறார். அதனால் அதுக்கு தகுந்த நம்ம இறைவனுக்கு ஒருத்தர் நம்ம 10,000 கணக்கு கொடுக்கறதுக்கு கூட எவ்வளோ ஒரு உங்கள்கிட்ட அந்த ஆதாரம் இருக்குதா, வீட்டு பத்திரம் இருக்குதா, அது அந்த பத்திரத்தை எனக்கு கிரையம் பண்ணி வைக்கிறியா, அப்போ தான் காசு தரேன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்பிக்கை இல்லாத போச்சு. நமக்கு ஒரு பேரானந்தத்தை சுவாமி தராருன்னா அவருடைய அன்புக்கு நம்ம எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கணும். நம்ம அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பலவர் எல்லாமே நம்மளை மனசில் வச்சுக்கிறாங்க. சில பேர் சில விஷயத்துக்காக பயன்படுத்துவாங்க. அது மாதிரி நம்மளாட்ட மனுஷர்களே எப்படின்னா இறைவன் வந்து ஒரு நிலையை கைலாய மலையில் புனிதமான இடத்துல நாம் போய் அங்கே சாமியோட திருவடியில் இருக்கிறோம், அங்கே வாழ்கிறோம் அப்படிங்கிற அந்த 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 இன்பமான இடத்துல வாழணும்னா நம்ம கொஞ்சம் தகுதி எதிர்பார்க்குறோம். சாதாரண ஒரு தேர்வுக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கெலாம் 15,000 பேர் எழுதுகிறாங்க. ஒரு வெறும் 1500 பேர், 1500 வேலைக்கு, 1500 வேலைக்கு 15,000 பேர் எழுதுகிறாங்க. அது மாதிரி நம்மள மாதிரி சிவத்தொண்டர்கள் கோடான கோடி பேர் இந்த பயிற்சியில் இருக்கிறாங்க, சிவநெறியில் இருக்கிறாங்க. அந்த பயிற்சியில் அவர் தேர்ந்தெடுக்கிறது ஒரு சில பேர் தான் தேர்ந்தெடுப்பார். அந்தந்த காலகட்டங்களில் அவங்க நிறைய பேர் வாய்ப்பு இருக்குது. அந்த நண்பர்கள் அந்த வழிபாட்டு முறையில் இருந்து சாமி வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இறைவன் திருவடிக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. வினைகளை நீக்கி கொண்டு கடனை கட்டி சாமி ஏற்றுக்கிறாரு, சாமி வினையை நீக்கிறாரு, அவங்களோட திருவடி. நாம் தினசரி கோயில் வழி இந்த வினையெல்லாம் நீங்கணும்னா திருக்கோயில் வழிபாட்டுகளை முறையாக நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரணும். தினசரி அன்பர்களை பார்க்கும்போது சுவாமி சுவாமி அந்த சுவாமி தான் சாமின்னு கும்பிடுங்க. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கோபமாக இருந்தாலும் கண்டும் காணாமல் போயிருங்க, அவ்வளோதான். தேவையில்லாமல் குடும்ப விஷயங்களை கருத்து வழிபாட்டு முறையில் இவர் என்ன வழிபாடு செய்கிறாருன்னு ஏற்றத்தாழ்வுகள் வரும், பொறாமைகள் வரும். அவங்களுக்கு அன்பர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட அன்பர்கள்ட்ட கரெக்டாக பேசிக்காங்க, சிவசிவா அப்படின்னு கண் நவுந்துக்காங்க. போட்டி போடுற இடம் இல்லை கோயில், கொஞ்சம் விலகி வந்துடணும். அவங்க அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நடந்துக்காங்க, கொஞ்சம் சூட்சகமாக நடந்துக்காங்க. வருங்காலத்தில் இன்னும் இது அன்பர்களிடத்தில் எப்படியெல்லாம் பழகணுங்கிற முறைகளை பயிற்சியாக நான் அடியேன்னு சொல்கிறேன். அது மாதிரி பழகிட்டு வாங்க. எல்லா எந்த சூழ்நிலையிலும் வேடத்துக்கு இதுக்கும் தண்ணியை வணக்கம் தெரிவித்து மனசில் கூட உங்களால் நேராக கும்பிடுறதுக்கு சில பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு, எங்களுக்குள்ளும் அவருக்கும் மன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விட்டது அப்படின்னா மனதால் அவர் வணங்குங்கள். அந்த மனக்கோபத்தை நீங்குவதற்கு அவர் பேரில் அர்ச்சனை செஞ்சிருங்க சுவாமிகிட்ட போய். இப்போ எனக்கும் இப்படி ஒரு நண்பர், அவருக்கும் எனக்கு சண்டை வந்துருச்சு, தீர்க்க முடியாத சண்டை, பகை வந்துருச்சு. போய் சாமி என்னை மன்னிச்சிரு சாமி, நான் தெரியாமல் ஒரு ஆத்திரத்தில் கோவத்தில் அவரை திட்டிட்டேன், என்கிட்ட காசை வாங்கிட்டு அவர் தரமாட்டேங்கிறாரு, இதாக தரேன்னு சொன்னார், நான் கேட்கறதுக்கு அவர் பணம் கொடுக்கறதுக்காக நான் வந்து இப்படி பேசிட்டேன் அப்படிங்கும்போது என்னை மன்னிச்சிரு சாமின்னு சொல்லிட்டு இனிமேல் இது மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவருடைய திருநாமத்தின் நாம நான் அவருடைய திருநாமத்துக்கு சுவாமிக்கு அர்ச்சனை செய்யுங்க. அப்போ அவர் நல்லா இருக்கட்டும்னு நம்ம அர்ச்சனை செய்யும் பொழுது அப்பொழுது நம்மளது மனதில் உள்ள கோபம் நீங்கிடும். டப்புன்னு ஒரே நிமிஷத்தில் நீங்கிடும். நமக்கு யார் எதிரியாக இருந்தாலும் இந்த மனதிலிருந்து நீங்கிடணும்னா அவன் நல்லா இருக்கட்டும்னு சாமி ஒரு 10 ரூபா போட்டு அர்ஜுனை நான் பண்ணும்போது அந்த இடத்துல நீங்கிருது. நம்ம மனம் அதிலிருந்து விடுதலை ஆகிடுது. அப்போ நம்ம எந்த சூழ்நிலையிலும் பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும். அப்படி ஒரு 10 ரூபா கொடுக்கறதா இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடாது. அவர் சாமி எப்போ கொடுக்குறாரோ அப்போ வாங்கிக்காங்க. அது மாதிரி வெளியில் வரவு செலவு பண்ணுங்க, தப்பு இல்லை, எல்லாம் பண்ணிக்கிட்டு வாங்க. அடியார் இடத்துல வரவு செலவு செய்யும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயன்படுத்திக்காங்க. அது சுவாமிக்கு திருவேடத்தை யாராவது திட்டுனா அவருக்கு பிடிக்கிறதே இல்லை. அந்த சூழ்நிலை பொருளுக்காக ஒருத்தனை திட்டக்கூடாது. திருவேடத்தை பொருள் அழியக்கூடியது. ஆனால் 1 லட்ச ரூபா வாங்கிட்டு கொடுக்கலையா சார் போடா அப்படின்னு விட்டுட்டு வந்துடணும். அது வந்து உன்னுடைய பல மடங்கு புண்ணிய பலன்களை சுவாமி வந்து கொடுக்குறாரு. அந்த 1 லட்ச ரூபா வந்தால் கூட உன்னை காப்பாற்றாது. அந்த 1 லட்ச ரூபா கொடுத்துருக்குறீங்க பார்த்தியா, அது வரல, சரி சுவாமி திருவேடத்துக்கு நம்ம பணத்தை கொடுத்துட்டோம் வரல, சாமி திருவள்ளுன்னு வந்துட்டீங்கன்னா அந்த 1 லட்சத்தை விட 10 லட்ச ரூபா சுவாமி உங்களுக்கு தருவார். அப்போ சாமி அவரை கொடுக்க வைக்க அந்த திருவேடத்துக்கு நீ பணத்தை கொடுத்துட்டினா இந்த திருவேடத்தை மதிக்கிறியா இல்லையான்னு அவங்க கொடுக்காத அளவுக்கு அவங்கள பண்ணுவாங்க. அந்த திருவேடத்தில் இருக்கிறவங்க அவர் எவ்வளோ இப்போ பெரட்டு புரட்டெல்லாம் பண்ணுவார். ஆனால் உங்கள் பணத்தை 1 லட்சம் அது கொடுக்க முடியாது. அப்போ உங்களுக்கு கோபம் வரும். நீங்களும் நல்ல நிலையில் வழிபாட்டில் இருப்பீங்க, தினசரி கோயிலுக்கு வருவீங்க, தினசரி வகுப்புக்கு போவீங்க, தினசரி அந்த நால்வர் நெறியில் அப்படியே ஒழுக்கமாக இருப்பீங்க. கடைசியாக பார்த்தா சாமி இதில் வைக்கிறான்டா செக்கு, அவனுக்கு பார்க்கலாம், இதில் பாஸ் ஆவானான்னு பார்க்கலாம், 1 லட்சத்தை கொடுக்க வச்சு அவனை வாங்க வச்சு அவனையும் கொடுக்க எல்லாரும் கொடுக்கணுன்னு தான் ஆசைப்பட்டு வாங்குவாங்க, கொடுத்துடலான்னு. ஆனால் அவரை கொடுக்காம பண்ணுறதும் சாமி தான், உன்னை கொடுக்க வச்சதும் சாமி தான், அவரை கொடுக்காம பண்ணுறதும் சாமி தான். அப்போ நீ திட்ட ஆரம்பிப்ப, ஏன்னா பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு இருக்கிறியா, நீ வேடத்தை போடுனியா சிவனடியாரா, ஏன்னா எந்த வேடத்தை போடுறியானா ஏமாத்திட்டு இருக்கிற, ஊராமட்டு பணத்தை அப்படி உன்னை திங்க சொல்லுதா அப்படின்னு திட்டும் போது உங்கள் சுவாமி வந்து அப்படியே உன் கணக்கில் அப்படியே சல்லுன்னு பாயிண்ட் ஏறிக்குது. வேறு வழியே இல்லை தலைவா, நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். பணத்தை கொடுத்து அனுபவிக்கிறதுங்கிறது இதுதான். சுவாமி வந்து சாமிக்கு மிக மிகவும் பிடிக்காத ஒரு விஷயம் திருவேடத்தில் இருக்கிறவங்கள பேசுறது. திருவேடத்தில் இருக்கிறவங்க உன்னால் பிடிக்கலையா, சிவபெருமானே எனக்கு செட் ஆகலை நமச்சிவாயம், அவர் தூரமாக இருந்து அவர் பார்த்தா நமச்சிவாயம் நமச்சிவாயம் மனதால் அவர் வணங்கிக்காங்க, ஒதுங்கி போயிருங்க.
சிவசிவா அப்படின்னு நான் கும்பிட்டுட்டு வெதிங்கி போயிடுங்க. மனசாலேயே கும்பிடுங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்களை கண்டா மனசாலேயே சாமி நமச்சிவாயம், எதோ எங்களால் முகம் கொடுத்து பேச முடியவில்லை, அவர் நல்லா இருக்கட்டும், நமச்சிவாயம். திருவேடத்துக்கு மனசுலேயே கும்பிட்டுக்காங்க. பார்க்குறீங்களா, எதிர்பார்க்க முன்னாடி பார்த்துட்டீங்க, நமச்சிவாயம் அப்படின்னு அவர் வணங்குங்க. திருவேடத்தை வணங்கிருங்க, அப்படியே அமைதியாக போயிருங்க. அதிகமாக அதுக்கு தான் பழகக்கூடாதுங்கிறது. அதிகமாக பழகணுங்களா, பழகிற தப்பு இல்லை. அன்றாட சிவ செய்திகளை கலந்துக்கணும். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அன்பு ஓவராக போயிடுது நமக்குள்ள. நம்ம கட்டி அப்புறம் பல பிரச்சனைக்கு நம்ம ஆளாக வேண்டியதாக போயிடுது. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சுற்றுறோம், அப்புறம் ஒரு வருஷம் பழகுறோம், அப்புறம் நல்லது கெட்டது பரிமாறிக்கிறோம். அப்புறம் உடனே அவன் பிடிக்கல, அவர் சரியில்லை, அவர் அப்படின்னு அவருடைய பர்சனலில் யாருமே அடியார் பெருமக்கள் அவங்களுடைய பர்சனலில் போய் நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம கலந்துக்கூடாது. நம்ம வந்து அவர்கிட்ட என்ன சிவ செய்திகள் இருக்குது, நமக்கு இது பயன்படுமா அப்படின்னு சுவாமி சிவ சிவ சிந்தனைகள் மட்டும் எது நீ எதிர்பார்க்காம நீங்கள் அடியார்கள் இடத்துல பழகணும். அந்த எண்ணங்கள் நீங்கள் மனசில் வச்சுக்காங்க. அப்படிப்பட்ட தேவர்களே சாமி பக்கத்தில் இருந்து அறிய முடியல. அப்படிப்பட்ட தேவர்கள் திருமாலும் அறிய முடியல. அவங்களாம் பெரிய, அவங்களே ஒரு கடவுள் நிலையில இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட திருமாலே அறிய முடியாது. சாமி நக்கன், ஆடை இல்லாதவன். இந்த பிரபஞ்சத்தையே ஆடையாக அவர் அணிஞ்சிருக்கிறார். அப்படிப்பட்ட நம்ம சுவாமி பெருமைக்குரியவர்னு நம்ம திருமூலர் சொல்றாரு. இப்படிப்பட்ட சுவாமி நீ வழிபாடு செய்கிற, நீ ஒன்றும் பயப்படாத. யமனை உதைச்சிருக்கிறாரு. நம்ம ரெண்டாவது பாடலை சந்திக்கும் போது நீ ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் திருவேடத்தை நம்ம திருவேடத்தில் மட்டும் நீங்கள் தப்பிச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் சாமி நீங்கள் பாயிண்ட் பாயிண்டாக போயிட்டு இருப்பீங்க. உங்களால் சாமிகிட்ட பக்கமாக போயிட்டீங்கன்னு வச்சுக்கோ, திருவேடத்தை மட்டும் அதிலேருந்து திருவேடத்தை மதிக்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சுக்கிட்டீங்கன்னா சுவாமிகிட்ட மிக பக்கமாக இருக்கிறீங்க. அப்புறம் சீக்கிரமாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறோம், ஞானாசிரியர்கள் வகுப்புக்கு போயிட்டு இருக்கிறோம், அவங்க சொல்கிற சைவ செய்திகளை குறிப்பெடுக்கணும். அதை மக்களிடத்துல நீங்கள் ஒரு 10, நீங்கள் வந்து சாவறதுக்குள்ள ஒரு 50 பேராவது இங்கே கோயில் திருக்கோயில் வழிபாட்டுக்கு அவங்கள வர வைக்கணும். அப்போ அவங்க வந்து வழிபாடு செய்யும்போது, ஐயா இந்த சுப்பிரமணிய ஐயா தான் எனக்கு கோயிலுக்கு போங்க, உங்கள் கஷ்டம்லாம் தீர்ந்துருன்னு சொன்னார், நான் அவர் பேச்சை கேட்டு தான் கோயிலுக்கு வந்தேன், இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு அந்த நல்லா இருக்கிறேன்னு வாழ்த்துறாரு பார்த்தியா, அந்த ஒரு வார்த்தை நம்மளை அங்கே நம்மளை சிவபெருமான இடத்துக்கு அந்த வார்த்தை பதிவாகும். அதுக்காகத்தான் நம்ம கோயிலுக்கு அன்பர்களை ஒரு 50 அன்பர்கள் நம்ம மூலம் திருக்கோயில் வழிபாட்டுக்கு வந்து அவங்களுடைய வினைகள் கழிந்தால் நமக்கும் ஒரு சிவானந்தம் கிடைக்கும். நமக்கு ஒரு சுவாமி வந்து இந்த செயல்களை, இது ஒரு தொண்டு. மக்களை திருக்கோயிலுக்கு வாங்க, நம்ம நமச்சிவாயம் சிவபெருமான் தான் இந்த பிரபஞ்சத்துக்கே தலைவர், அப்படிப்பட்ட இறைவனை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றது ஒரு தொண்டு. அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வினை அப்படி இருக்கிறாங்க, அது அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நாமளே வினையில தான் இருக்கிறோம். சாமி கருணைப்பட்டதுனால தான், சாமிக்கு அந்த கருணை இருந்துச்சுல்ல, அந்த கருணை இருந்ததுனால தான் நாம் இன்னைக்கு கோயிலுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு திருமந்திரம் ஏதோ அவர் திருவருளில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வகுப்புக்கு போகிறோம், சாமிக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறோம், தினசரி நம்ம பதிகங்களை பாடுறோம். அவர் கருணைப்பட்டதுனால தான் பாடுறோம். அது மாதிரி அவருக்கு அந்த கருணை உள்ள இருக்குது. அவரோட உள்ளம், அந்த உள்ளத்தை அடியார், அவரை வணங்குற நம்ம அடியாருக்கும் அந்த பாவனைகள் வர வேணும். சுவாமி பாவனைகளை நம்ம அடியார் வழிபாட்டில் பாவனைகள் முக்கியம். அதே அவருடைய செயல், அவர் சாமி என்ன நினைச்சாரோ அந்த கருணை உள்ளம், அவர் 100% கருணை உள்ளவங்க உள்ளவர். அதில் 1% நம்ம கருணையாக நம்ம அன்பர்களுக்கு, மக்களுக்கு, நாமளும் அப்படி பாமர மக்களாக இருந்து தான் சாமி திருவருளில் நம்ம மேலே கருணைப்பட்டார். அதே கருணையை நம்ம மக்களுக்கு, பாமர மக்களுக்கு, அவன் எங்கேயோ இருப்பான், குடிச்சிக்கிட்டு இருப்பான், அவன் கறி தின்னுக்கிட்டு இருப்பான், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சாமி தெரியல. நாம் அடியார் பெருமக்கள் சுவாமியை நமக்கு உணர்த்துறாரு. அதை வந்து அடியார் பெருமக்கள் சாமி வாங்க கோயிலுக்கு 7:30 மணிக்கு நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலில் சிவபுராணம் பாடுறாங்க. 7 மணிக்கு திருத்தொண்ட தொகை பாடுறாங்க. தினசரி நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலில் மிக அற்புதமாக நம்ம கோயிலில் தான் அபிஷேகம் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே மிக சிறப்பான முறையில் அபிஷேகம் நடக்குதுன்னா நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலில் தான். அப்படி அற்புதமாக நம்ம அர்ச்சகர் செஞ்சுக்கிட்டு வராங்க. அந்த வாங்க நம்ம அவ்வளோ ஒரு அடியார்களுக்குன்னா அப்படி ஒரு சுதந்திரம் நம்ம எடப்பாடி நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில். வழிபாடு செய்கிறதுக்கு மிக அமைதியான திருக்கோயில். நீங்கள் வந்து அப்படி வழிபாடு செய்யுங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து சாமி தியானம் பண்ணுங்க. நஞ்சுண்டேஸ்வருக்கு அபிஷேகம் செய்யுங்க. திருமுறையை பாடிட்டு வாங்க. நாம் இதில் இன்னைக்கு என்னென்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, திருமந்திரத்தில் சுவாமி தினசரி நம்ம கோயிலுக்கு வரோம் ஒன்று. அதே மாதிரி திருவேடங்களை பார்க்கும்போது நம்ம இப்போ பயிற்சிக்காக சொல்கிறேன், நம்ம தினசரி கோயிலுக்கு வரோம். திருவேடங்களை பார்க்கும் பொழுது நாம் மௌனமாயிட வேண்டும். மௌனம், மனம் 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 அமுது, வாயே திறக்கக்கூடாது. திருச்சிற்றம்பலம் ஐயா அதோட நிறுத்திக்கணும். மேற்கொண்டு சிவ செய்திகள் இருந்தால் மட்டும் போகணும். அதை தாண்டி உலகாய செய்திக்கு நம்மளுடைய சிந்தனைகள் அவங்க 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 சொல்லுவாங்க. உலகாய நம்மளை சோதிப்பதற்காகவே சாமி அங்கிருந்து ஒரு ஆளை தூண்டுவார். அவன் என்ன சொன்னான் அப்படிம்பாங்க. அவனும் அவனும் அங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்மகிட்ட சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு எனக்குள்ளே தூண்டும். அவங்களுக்கு ஏற்கனவே அந்த செய்தி தெரியும். இன்னாரு இன்னாரு இப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்கிறது அவருக்கு தெரியும். ஆனால் தெரியாத மாதிரி உனக்கு தெரியுமா என்ன நடந்துச்சுன்னு?
அந்த செய்திகளுக்கு நாம் இன்பமாக வாழக்கூடாது. அந்த இடத்திலிருந்து சிவபெருமான் பெரிய புராணத்திலிருந்து இந்த இடத்தில் இப்படி ஒரு சிறப்பு இருக்குதுங்கய்யா, அதை நீங்கள் பாருங்கள், நல்லா இருக்குது. அது மாதிரி சிவகுமார் ஐயா சொற்பொழிவு யூடியூப்பில் கேட்டிங்களா? இதே இன்னொரு ஐயா அவருடைய சிஷியன் வந்து ரமேஷ்னு சொல்லி ஒரு ஐயா அற்புதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவதான் யூடியூப்பில் போய் கேளுங்க அப்படின்னு நம்ம அன்பர்களிடத்துல சொல்லணும். கேட்டதை நான் அன்பர்கிட்ட பகிர்வதற்குத்தான் இந்த காலங்கள். இந்த காலங்களில் வம்பு சண்டை பண்ணிக்கிட்டு ஒரு கோயிலுக்கு வரதா என்ன தெரியுமா, ஒரு 100% சார்ஜ் நம்ம உடம்புல ஏறுது. உள்ள அப்படியே ஃபுல்லாக சார்ஜ் ஏறிஞ்சிக்கிட்டு நம்ம வெளியில் போகிறோம், மனம் நிம்மதியாக வெளியில் போகிறோம். வெளியில் போனதும் அவன் என்ன சொன்னான் தெரியுமா, இப்படியா சொன்னான், 100 பாயிண்ட் போயிடுச்சு. 100 பாயிண்டில் ஒரு 20 பாயிண்ட் போயிடுச்சு. நம்ம வீடு போகிறதுக்குள்ளே பேட்டரி லோ ஆகி போயிடுது. அங்கே எதுவுமே செயல்பட முடியல. இப்படி கோயிலுக்கு போகிறோம், பேட்டரி சார்ஜ் உடம்பு ஃபுல்லாக ஏறுது, வெளியில் வரோம், எல்லா சார்ஜரும் போயிடுது. ஊர் நாயத்தை பேசி பேசி நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை சார்ஜரும் போயிடுது. இந்த ஆன்மா இறைவனுக்கிட்ட கனெக்ஷன் கொடுக்க முடியல. அங்கே கோயிலிருந்து வர எனர்ஜி 100 பாயிண்ட் அப்படியே நம்ம வீட்டுக்கு வரும்போது அந்த ஆன்மா கனவுல இறைவனிடத்தில் தொடர்பு கொள்ளும். முதலில் கனவுகளில் தான் இறைவனை நம்ம தொடர்பு கொண்டு, முதல் நிலை கனவு நிலை. சுவாமி முதல் பார்ப்பதற்குள்ளே கனவுகளில் நாம் வந்து தொடர்புகளில் இருக்கும். அந்த ஆன்மா வந்து கனவுகளில் முதல்ல சுவாமி திருவடியை வணங்க போகும். இங்கே சக்தி இருந்தால் தானே பேட்டரி சக்தி, அந்த ராக்கெட்டு போனால் அந்த எரிசக்திகள் அதிகமாக இருந்தால் தான் அந்த ராக்கெட்டு அந்த எல்லைக்கு போய் அது சேர்ற வரைக்கும் அந்த எரிசக்திகள் உருன்னு அடிச்சுட்டு போகும். அது மாதிரி நம்ம ஃபேக்ட்ரியில் சக்தி இழந்துடுறோம். இங்கே புறச்செய்திகள் மீது அன்பு கொண்டுறோம். புறச்செய்திகளிலும் மற்ற உலகாய செய்திகளுக்கு அக்கறை எடுத்துக்கிறோம். அதனால் நம்மளுடைய எல்லாம் போயிடுது. அதான் போயிடுச்சு போகிற கூட ஓட்டில் போய் அப்படியே தூங்க வேண்டியதான், விடிஞ்சு எந்திரிச்சு வர வேண்டியதுதான், கோயிலுக்கு வர வேண்டியதுதான், மீண்டும் சார்ஜ் ஏற்ற வேண்டியது, அப்படியே போயிட்டு இருக்குது. தப்பு இல்லை, சுவாமி ஏதாவது ஒரு வழி பண்ணுவார். நீங்கள் கோயிலுக்கு வந்துட்டு இருங்க, காலப்போக்கில் திருந்தலாம். திருச்சிற்றம்பலம். எல்லா அன்பர்களிடத்திலும் அன்பாக இருங்கள். நமச்சிவாயம். சிவவேடத்திற்கு மதிப்பளிங்கள்.